இது நுங்கு, இதில் பிச்சு போட்டுட்டேன், அதான் இதை எடுத்து வெளியே போடுறேன். நுங்கு, பனை மரத்தினுடைய நுங்கு. ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கூலாக கூலாக வைக்கும். இதை வந்து ஜூஸ் பண்ணி சாப்பிட்டா பாருங்கள், உரிச்சு காட்டியிருக்கேன். அப்படியே அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது இந்த பழம் வந்து, பார்த்தீங்களா? இந்த சம்மருக்கு, இந்த வெயிலுக்கு உடம்பு ரொம்ப கூலாக வைக்கிறது எதுன்னா இந்த நுங்கு தான். நீங்கள் எல்லா பழ ஜூஸை விட இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானது. இன்னும் வந்து இந்த வேக்குரு எல்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு ஜூஸாக நம்ம செய்யலாம். சூப்பராக இருக்கும், ரொம்ப கூலாக இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை எங்கே கிடைச்சாலும் தயவுசெய்து வாங்கி சாப்பிடுங்க. இந்த வெயிலில் உங்களுடைய உடல் சூட்டை தணிக்கக்கூடியது இது. அப்படியே உடலில் ரொம்ப கூலாக சும்மா செம்மையாக இருக்கும் குடிச்சிங்கன்னா. நீங்கள் கூழ் இந்த இதெல்லாம் குடிக்கிறத காட்டிலும் எல்லாத்த விட பெஸ்ட்டானது இந்த நுங்கு. இது இந்த வேக்குரு வந்துச்சுன்னா இந்த சம்மரில் இந்த நுங்கை தான் எடுத்து உடம்பெல்லாம் பூசுவாங்க. அது பூசுனா அவ்வ அப்படியே பட்டுடும், பட்டு போயிடும் அந்த வேக்குருவெல்லாம் அப்படியே பொரிஞ்சிடும் அதெல்லாம். அதனால் இந்த நுங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப கூலாக நம்ம பாடியை வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது ஒன்று. இது வந்து நம்ம ஜூஸ் பண்ணலான்னு தயார் பண்ணுறேன். ஜூஸ் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வெயிலுக்கு அதுக்கும் இப்போது நம்ம நியூஸ்லேயே பார்க்குறோம், வெயில் வந்து நிறைய இருக்குது. இந்த ஃபைவ் டேஸ்க்கு நிறைய வெயில் வரும். அதனால் நூறு டிகிரிக்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வெளியில் வந்து மதிய நேரத்துலேயும் ஃபோர் ஓ கிளாக் வரையும் என்ன பண்ணாதீங்க, வெளியில் வராதிங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் கூட அறிவிப்பில் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த நுங்கு கிடச்சிதானா நீங்கள் மிஸ் பண்ணாமல் தயவு செய்து வாங்கி இதை ஜூஸ் பண்ணி நீங்கள் குடிங்க. உங்கள் உடம்பை நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக பாதுகாத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.